கரம் மசாலா, காரத்தூள்னு எல்லாம் அள்ளி அள்ளி போட்டு எப்போ பாரு அந்த பிரியாணியை செஞ்சு செஞ்சு சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கே செத்து போச்சா? செத்து போன நாக்குக்கு கொஞ்சம் உசுறு வர மாதிரி, அதே சமயம் டேஸ்டாகவும் இருக்கணும், நெஞ்சு கறிக்காமையே இருக்கணும். சின்னவங்கலேருந்து பெரியவங்க முடிய மைல்டான டேஸ்ட்டில் சாப்பிட்ற மாதிரி ஒரு மஷ்ரூம் புலாவ் பண்ணிடலாமா? ஒரு டம்ளர் பாஸ்மதி அரிசியை எடுத்து ஒரு டைம் மட்டும் நல்லா கழுவிட்டு அரிசி மூழ்கிற அளவுக்கு தண்ணியை விட்டு சரியாக ஒரு இருபது டு இருபத்தஞ்சு நிமிஷம் ஊறுற மாதிரி எடுத்து வச்சிடுங்க. இருபத்தஞ்சு நிமிஷத்துக்கு மேலே ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னா தண்ணியை தனியாக வடிச்சிட்டு அரிசியை தனியாக வச்சு வச்சிடுங்க. ரொம்ப ஊறிச்சுன்னா பாஸ்மதி அரிசிங்கிறதுனால குழஞ்சி போயிடும். இப்போ நம்ம அடுப்புல புலாவ் செய்யறதுக்கான பாத்திரம் வச்சிடலாம். நல்லா கெட்டியான பாத்திரமா வச்சுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் கடலெண்ணெய், ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்திக்கோங்க. அது ரெண்டு சூடாக ஆரம்பிச்சதும் கொஞ்சமா புதினா கொத்தமல்லி தழை சேர்த்திட்டு கூடவே இந்த பிரியாணி செலவுகள் எல்லாம் சேர்த்து விட்டுருங்க. என்னென்ன சேர்த்திருக்கேன்னு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், அதுல பாத்துக்கோங்க. இப்போ வந்து இதுல ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீல வாக்குல நறுக்கி சேர்த்து விட்டுடலாம். வெங்காயத்தை ரெண்டு திருப்பு திருப்பி நல்லா வதக்கி விட்டுட்டு அப்படியே விட்டுட்டாக்கா எண்ணெய் பிரிஞ்ச மாதிரி கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரும். அந்த சமயத்துல ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது. உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் லைட்டா கீறி விட்டு போட்டுக்கோங்க. இதுல மிளகாய் தூள்ல நம்ம சேர்க்க மாட்டோம், பச்சை மிளகாவோட காரம் மட்டும்தான். இப்போ அதெல்லாத்தையும் நல்லா வதக்கி விடுறப்பவே இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போய் அப்படியே எண்ணெய் பிரிஞ்ச மாதிரி வந்திருக்கும். இந்த சமயத்துல இப்படி கட் பண்ணி வச்சிருக்கிற காளான் எல்லாத்தையும் சேர்த்து விட்டுடலாம். காளானை நல்லா வதக்கிட்டு அப்படியே விட்டுட்டாக்கா ஒரு ரெண்டு நிமிஷத்துலயே தண்ணி விட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்ச மாதிரி வந்திருக்கும். இந்த சமயத்துல நம்ம ஊற வச்சு வச்சிருக்கிற பாஸ்மதி அரிசியை சேர்த்து விட்டுடலாம். அரிசியை சேர்த்துனதும் அடுப்பை மீடியம் ஃப்ளேம்ல வச்சிடுங்க. இப்ப கரண்டியால அரிசி உடஞ்சி போயிடாம ஓரத்துல இருந்து ஓரத்துல இருந்து அப்படியே கலந்து விட்டு அப்படியே சமப்படுத்திடுங்க. சரியா ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் சிம்ல மூடி வச்சு எடுத்தாக்கா இந்த மாதிரி இருக்கும். இப்போ இதை கலந்து விடாம அது கூட அப்படியே நாம ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். கூடவே முக்கால் டம்ளர் அளவுக்கு காய்ச்சின பால் சேர்த்திக்கலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்னே முக்கால் டம்ளர் தண்ணி கணக்கு. இப்போ இதெல்லாம் சேர்த்துனதுக்கு அப்புறம் கறிக்கிற மாதிரி உப்பு இருக்கான்னு பாத்துக்கோங்க. உப்பு பத்தாட்டி உப்பு சேர்த்திட்டு கொஞ்சம் புதினா கொத்தமல்லி தழை சேர்த்து அப்படியே அடுப்பை மீடியம் ஃப்ளேம்ல வச்சு மூடி வச்சிடுங்க. பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேம், பத்து நிமிஷம் சிம்ல, அதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு தான் ஓப்பன் பண்ணணும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தாக்கா நல்லா உதிர் உதிரான மஷ்ரூம் புலாவ் ரெடியா இருக்கும். இதுக்கு மேல நம்ம புதினா கொத்தமல்லி தழை சேர்த்திட்டு அழுங்காம அந்த தம்மை உடச்சி விட வேண்டியதுதான். எவ்வளோ நல்லா உதிரா வந்திருக்கு பாருங்க. சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட் சூப்பரா இருக்கும். நல்ல மைல்டான டேஸ்ட்ல மஷ்ரூம் புலாவ் இப்படி செஞ்சு சாப்பிட்டாக்கா இன்னொரு வாய் சேர்ந்து சாப்பிடுவாங்க. செஞ்சு பாருங்க, நல்லா இருக்கும்.